வணக்கம். இன்னைக்கு சளி இருமலுக்கு ஏற்ற மிளகு ரசம் சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ஒயிட் ரைஸ்க்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். மிளகு ரசம் செய்யறதுக்கு மீடியம் சைஸ் தக்காளியும் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்திருக்கேன். புளியை ஒரு 20 நிமிஷமாவது நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை மட்டும் நல்லா புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். சக்கை எதுவுமே இருக்கக்கூடாது. அதுலேயே நம்ம தக்காளியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியோடைய தோல் அதை மட்டும் வேண்டாம், நமக்கு எடுத்துக்கலாங்க. இது கூடயே மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுட்டு அந்த புளி தண்ணியிலேயே கரைச்சி கையால் மசிச்சு விடும்போது நமக்கு மணம் நல்லா இருக்கும். மேலால் தூவுறதை விட இந்த மாதிரி கரைச்சி செஞ்சு பாருங்கள். இப்போ புளி, தக்காளி, மல்லித்தழை தண்ணி ரெடியாக இருக்கட்டும். இப்போ டக்குன்னு ஒரு ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூனில் சீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. குழந்தைகளுக்குன்னா அப்படியே அரைச்சிக்கோங்க. நமக்குன்னா ஒரு அரை வரமிளகாய் போட்டுட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடையே ஒரு 2 பல் பூண்டு போட்டுட்டு அதையும் அரைச்சிருங்க. இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகா, கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுடலாம். அது கூட பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, கருகிராமல் இருக்கட்டும். இப்போ அது கூடயே நம்ம பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம பச்சையாக அரைச்சதுனால பவுடரை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வந்துட்டு எண்ணெயில் வதங்கி வரட்டும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தக்காளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். பார்த்துட்டே இருங்க. அதாவது ரசத்தை சுற்றியும் நுர கட்டுற மாதிரி வர்ற டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதை மீறி நம்ம கொதிச்சோம்னா அந்த கசப்பு வந்துடும் ரசமில். போதுங்க, இந்தளவு கொதிச்சதுனாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி ரெடிமேடாக ரச பவுடர் வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சோம்னா நமக்கு இன்னுமே வாசனையாக இருக்கும். நெஞ்சுச்சளி, இருமல், ரன்னிங் நோஸ்க்கும் நல்லாவே ரசம் கேட்கும். பாருங்கள், ரசம் நல்லா நுர கட்டி வந்துருச்சு. இது கரெக்டான பக்குவம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம மல்லித்தழைகள் தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரசம் இறக்கியாச்சு. இதுக்கு சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சுக்கலாம். இல்லைன்னா சும்மாவே ஒயிட் ரைஸ்க்கு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சூடாக ரசம் இந்த மாதிரி செஞ்சுட்டு சளி இருமல் இருக்கிறப்போ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். தொண்டைக்கும் இதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.